ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தம்பி வந்து பேட் பால் விளையாட போகிறான். இப்போ வந்து நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. வாங்க, எங்கள் தம்பி பேட் பால் விளையாடுறத பார்க்கலாம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அவன் வந்து பேட் பால் விளையாடுறான். அவனுக்கு வந்து பேட் பால் விளையாடுறதுல வந்து அவனே தான் விளையாடணும். நம்மளே இது பண்ணிக்கினே இருக்கக்கூடாது. இப்போ ஒன்று போனால் ஒன்று இது பண்ணுறான். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பேட் பால் விளையாடுறான், அவனே அடிக்கிறான். பார்த்தீங்கன்னா எங்கள் ஹரி வந்து அவனை உற்சாகப்படுத்துகிறான். இதுமாரி அட்ரா அட்ரான்னு கிளி கிளி பாட்டி உற்சாகப்படுத்துகிறான் எங்கள் ஹரி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் கவிக்கு வந்து 1 வயசு ஆகுது. அக்டோபர் 22 அவன் பிறந்த நாள். அப்போ வந்து அவனுக்கு 2 வயசாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். 1.5 வயசு ஆகுது அவனுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா அவன் வெளியே போக ஆசைப்பட்றான். அவன் இஷ்டத்துக்கு போவான் வெளியே போகணுன்னு. வெளியில் வந்து நைட் ஆயிடுச்சு, அதால் பாம்பு ஏதாச்சும் இருக்கும்னு நாங்கள் விட மாட்டேங்கிறோம். வெளியே போகிறதுக்காக இது பண்ணுறோம். நாங்கள் தாப்பால் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போயே இது பண்ணுறான். அவன் சின்ன வயசுல இப்போ முயற்சி செஞ்சு பார்க்குறான். இப்போ சிறு முயற்சி அவனுக்கு பின்னாலே ஒரு பெரிய வெற்றி ஆகும். பாருங்கள், அவனே இது பண்ணினே இருக்கிறான். அவனால் முடியலனாலும் அவனை முயற்சி பண்ணுறான். அது அவனோட இது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது தப்பெல்லாம் பண்ணுறான். அவனால் எதுவுமே முடியல, எட்ட கூட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்பயும் பிடிக்கிறான். சரி, நம்மளால் முடியல அப்படின்னு வந்துடுறான். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், பேட் எடுக்கிறான். அவனுக்கு எப்பச்சும் விளையாடணும், விளையாடிக்கினே இருக்கணும்னால விளையாடினா அவன் டைம் வச்சுன்னு விளையாடணும், சாப்பிட்ணும், அதுக்குமாரி டைம்லாம் வச்சுக்குவான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அவன் அதுமாரி விளையாட்டு விளையாடுறான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது உங்கள் 3 பிரதர்ஸ்.
கடவுள் தந்த அழகிய வாழ்வு, உலகம் முழுதும் அவனது வீடு. கண்.